ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி தொடர்ந்து ஐசிசி டிராஃபிகள் வெல்றதுக்கு இதுதாங்க காரணம், இவர் தான் காரணம். அது மட்டும் இல்லாமல் உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தான். இந்தியா பார்த்தா கண்டிப்பாக மற்ற அணிகள்லாம் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் வெஸ்ட் இண்டீஸ் லெஜெண்டுன்னு சொல்லாங்க, நட்சத்திர ஆல்ரவுண்டர்னு கூட சொல்லலாம். கிறிஸ் கெயில் பார்த்தீங்கன்னா இந்தியா சாம்பியன் டிராஃபி வெற்றி குறித்தும் T20 world cup வெற்றி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, கிறிஸ் கெயில் அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா தாங்க ஒரு வலுவான அணி இந்த இப்போ இருக்கிற கரண்ட் ஜென்ரேஷனில். ஏன்னு கேட்டிங்கன்னா மற்ற அணிகள்லாம் பார்த்தா கண்டிப்பாக இந்திய அணி பார்த்து பயப்படுறாங்க. T20 world கப்பில் இந்திய அணி கிளியர் டாமினேஷன் பண்ணி வெற்றி பெற்றாங்க. சாம்பியன் டிராஃபிலையும் அப்படியே தான் கண்டினியூ பண்ணுறாங்க. கண்டிப்பாக அவங்களோட ஆதிக்கத்தை ரொம்பவே செலுத்துகிறாங்க இந்த ஐசிசி டிராஃபியில். அதுக்கு முக்கிய காரணம் நான் ஐபிஎல் சொல்லுவேன். ஐபிஎல் மூலியமாக தான் இந்திய அணிக்கு நல்ல ஒரு பிளேயர் ப்ரொடியூஸ் ஆகுறாங்க. நட்சத்திர பிளேயரில் இப்போ இந்திய அணியில் விளையாடுற எல்லாருமே ஐபிஎல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தவங்க தான். அதனால் கண்டிப்பாக ஐபிஎல் தான் முக்கிய காரணம் நான் சொல்லுவேன். RCB, Mumbai Indians, Chennai Super Kings இது போன்ற டீம்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா ஐபிஎல்ல இது 3 டீம் பெரிய டீம், 3 டீமுக்கு ஃபேன் பேஸ் அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இப்போ இந்த ஐபிஎல் தொடங்குறது ரொம்ப ஆவலாக இருக்கேன். இந்திய அணிக்கு எத்தனை பேர் இன்னும் கிடைக்க போகிறாங்க இந்த ஐபிஎல் மூலிமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம் அப்படின்னு நம்ம கிறிஸ் கெயில் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐபிஎல் தான் முக்கிய காரணம் இந்த மாரி நல்ல இந்திய அணிக்கு நல்ல ஒரு பிளேயர்கள் கிடைக்கிறதுக்குன்னு சொல்கிறாரு. அது ஒன்றும் ஒத்துக்கலாங்க. ஏன்னா யங்ஸ்டார் எல்லாருமே இந்தியாவிலேயே நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், இந்தியா ஐபிஎல் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், அப்புறம் இந்திய அணிக்கு செலக்ட் ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்தியாவில் வராங்க. ஏன்னா ஹர்தீப் சிங்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்டார் பவுலராக இருக்கார் T20ல இந்தியன் டீமுக்கு. அவர்லாம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மூலியமாக தான் கிடைச்சார். சூரியகுமார் யாதவாக இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியா, பும்ரா, ரிஷப் பண்ட், KL ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர் எல்லாருமே ஐபிஎல் மூலியமாக தான் இன்ட்ரடியூஸ் ஆகி நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இந்தியன் டீமுக்கு வந்திருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அவர் சொல்கிறது 100க்கு 100 உண்மை. எனக்கு கிறிஸ் கெயில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ஐபிஎல்ல கலக்கினவர், ஐபிஎல் விளையாடினவர் தான். அவர் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்கிறாரு. அதனால் கண்டிப்பாக அவர் சொல்கிறது கரெக்டு தான். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி சாம்பியன் ட்ராஃபி வெற்றி பெற்றது குறித்தும் அவர் பேசுனது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.